யாரிடமெல்லாம் அலைபேசி இருக்கின்றதோ, செல்போன் யார் கையிலெல்லாம் இருக்கின்றதோ அவர்களெல்லாம் ஊடகவியலாளர்கள் என்பதை இந்த காலம் எண்பித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால்கள் என்னவென்று சொன்னால், ஊடகத்திலே வரக்கூடிய செய்திகளில் உண்மை எது பொய் எது என்பதை கண்டறிவதுதான் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கிறது. இஸ்ரேல் செய்த அந்த அட்டூழியங்கள் எல்லாம் இந்த மன்றத்திலே பதிவு செய்யப்படும் என்பதற்காக, பலஸ்தீனம் என்ற வார்த்தையை அழிப்பதற்காக கசா என்ற வார்த்தை இங்கே திட்டமிட்டு பயன்படுத்தப்படுகிறது. இந்த நாட்டின் தேச தந்தையை கொலை செய்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு நாட்டின் தந்தையாக மாற்றக்கூடிய ஒரு பெரும் அபாயமுள்ள ஒரு காலத்திலே என் அன்பு இளைஞர்களே, நீங்கள் எல்லாம் துடிப்புடன் களமாட வேண்டிய ஒரு காலம், அரசியல் பழக வேண்டிய ஒரு காலம், இந்தியாவின் எதிர்காலத்தையும் தலையெழுத்தையும் தீர்மானிக்க வேண்டிய விரல்கள் உங்கள் கைகளிலே இருக்கக்கூடிய அந்த பேனாக்களாக மாற வேண்டிய ஒரு காலத்திலே இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும் குணா படம் எப்போ வந்துச்சுன்னு தெரியும். ஆனால் இந்த குணாவை இன்றைக்கு மீளுருவாக்கம் செய்து ஒரு மஞ்சுமல் பாய்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மலையாள படம் மீண்டும் அதை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு புதுக்கல்லூரியிலே நான் பேசுவது என்பது நாளைய என் தலைமுறைக்கான என் பிள்ளைகளுக்கான ஒரு வரலாறு என்று நான் கருதுகிறேன். சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் என்ற பெரும் போராட்டங்களை ஷாஹின்பாக் களத்திலிருந்து தொடர்ந்து நடத்தினோம். ஆனால் அதை குறித்து தமிழிலே வந்த நாவல்கள் எத்தனை, எத்தனை சினிமாக்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன, எத்தனை ஆவணப்படங்கள் வந்திருக்கின்றன. ஆனால் இன்னொரு காலத்திலே அப்படி ஒரு நிகழ்வு நடக்கவே இல்லை என்பதாக மாறிவிடும் காலம். மருத மர நிழல்கள் மீட்டாத தண்டவாள சோகங்களை எனக்கேன் நிரந்தரித்தாய் சசி என்று எழுதுகிறார். புரியாது. இன்றைக்கு கலைத்துறை என்பது மிக முக்கியமாக இருக்கிறது. ஊடகத்துறையிலே மிக முக்கியம் சினிமா துறை. ஆனால் நீங்கள் எல்லாம் வெளியே வாசலில் இருந்து கைத்தட்டி நீங்கள் அந்த சினிமாவை ரசித்து விட்டு சென்று விடாமல் இந்த கலைத்துறையை எப்படி நீங்கள் வாழ வைக்க வேண்டும் என்பதை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். அளவில்லா கருணையும் ஈடு இணை இல்லாத பெரும் கிருபையுடைய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அருள் பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு நண்பர்களே, ஆசிரியர்களே, கல்லூரி நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வாழ்த்தையும் அன்பையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்துறை நடத்துகிறது. மொழி குறித்தோ அல்லது கல்வி குறித்தோ அல்லாமல் ஊடக கருத்தரங்கை தமிழ்துறை ஏற்பாடு செய்திருக்கிறது. நீதியரசர் ஜி எம் அக்பர் அலி அவர்கள் பேசும்போது, ஊடகத்திலே யாரெல்லாம் பயணிக்க விரும்புகின்றீர்கள், உங்களுடைய எதிர்காலத்தை ஊடக பாதையில் அமைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் எத்தனை பேர் என்று உங்களிடம் கேட்டார். இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களில் நான்கைந்து மாணவர்கள் கை உயர்த்தினார்கள், நாங்கள் ஊடக பாதையிலே பயணிக்க விரும்புகின்றோம் என்று. இந்த கருத்தரங்கம் நிறைவு பெற்ற பிறகு, இந்த நிகழ்வுக்கு பிறகு இங்கே நிகழ்த்திய இந்த உரைகள் உங்களிடம் ஏதேனும் தாக்கத்தை ஏற்படுத்தி ஒரு ஆறாவது கை இங்கிருந்து எழுமானால் அந்த ஆறாவது கையை நோக்கி என்னுடைய உரையை அமைத்துக் கொள்கிறேன்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்து விடுவதில்லை. பெருமழை பெய்கிறது, பெருமழையிலிருந்து விவசாயிகள் அடைகின்ற பயன் என்பது வேறு. எனவே இந்த உரையிலிருந்து நீங்கள் பயன்பெற வேண்டும் என்ற இந்த கருத்தரங்க ஏற்பாட்டாளர்களுடைய நோக்கை நிறைவு செய்ய வண்ணம் இந்த உரைகள் அமைய வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். ஊடகத்தினுடைய அருமை பெருமைகளை அல்லது ஊடகத்தினுடைய சவால்களை அல்லது இங்கே கொடுக்கப்படுகின்ற இந்த தலைப்பை போல சாத்தியங்களை குறித்து பேசுவதை விடவும் நேரடியாகவே விஷயத்துக்கு வந்துடலாம். நாம தமிழ் துறையில இருக்கோம், நாங்க தமிழ் படிச்சு இந்த மீடியாவில் வர்றதுனால எங்களுக்கு என்ன கிடைக்கும், எவ்வளவு சம்பாதிக்கலாம், இந்த மீடியாவில் என்னென்ன சாதிக்கலாம் என்பதுதான் உங்களுக்கு கேள்வியாக அதற்கான விடையாக நான் தரக்கூடியது இருக்க வேண்டும் என்று கூட நீங்கள் கருதலாம். உண்மையில் ஊடகம் என்பது ஒரு காலத்திலே தொடக்கத்தில் சொன்னதை போல பத்திரிகைகள், காட்சி ஊடகங்கள், இன்றைக்கு சமூக வலைதளங்கள் என்று வந்தாலும் நீங்கள் அனைவரும் ஒரு ஊடகவியலாளர்கள் தான். யாரிடமெல்லாம் அலைபேசி இருக்கின்றதோ, செல்போன் யார் கையிலெல்லாம் இருக்கின்றதோ அவர்களெல்லாம் ஊடகவியலாளர்கள் என்பதை இந்த காலம் எண்பித்துக் கொண்டிருக்கிறது. மோஜோ என்ற மொபைல் ஜேர்னலிசம் என்ற ஒன்று இருக்கிறது. முன்னாடி எல்லாம் ஒரு வேன் போய் நின்று ஊடகம் அங்கே படம் பிடிக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை எல்லாம் தாண்டி இன்றைக்கு ஒரு மொபைல் போன் இருந்தால், செல்போன் இருந்தால் அவர் ஒரு ஊடகத்திலே சாதிக்க முடியும் என்பதுதான் இன்றைக்கு யதார்த்தமான ஒரு உண்மை. பேக் பேக் என்று ஒன்று இருக்கிறது. பேக்கப் எடுக்கக்கூடிய விஷயத்தை ஒரு பேக்ல போட்டு எடுத்துட்டு போய் போர்க்களத்திலிருந்து செய்திகளை சேகரிப்பதை போல இன்றைக்கு நீங்கள் எங்கு எந்த இடத்தில் சென்றாலும் ஊடகவியலாளராக மிகப்பெரிய செய்தியை இந்த உலகத்திற்கு தர முடியும் என்ற ஒரு அருமையான காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே நம்மிடம் இருக்கக்கூடிய இந்த மோஜோ என்று சொல்லக்கூடிய மொபைல் ஜேர்னலிசம் மூலமாக நீங்கள் எந்த துறையில் வேண்டுமானாலும் நீங்கள் பயணிக்கலாம். ஆனால் உங்களிடம் இருக்கக்கூடிய இந்த மொபைல் ஜேர்னலிசம் மூலமாக நீங்களும் ஒரு பத்திரிகையாளராக மாற முடியும் என்பதுதான் இந்த காலம் தந்திருக்கின்ற மகத்தான வாய்ப்பு. உங்கள் அனைவருக்கும் முகநூல் பக்கங்கள் இருக்கும், பேஸ்புக்கில் எல்லாருமே இருப்பீங்க, அக்கௌண்ட் இருக்கும். முகநூல் என்பது நீங்கள் நடத்துகின்ற ஒரு பத்திரிகை. இந்த பத்திரிகையில் உங்களுக்கு தனிப்பக்கம் வைத்திருந்தால் ஐயாயிரம் சந்தாதாரர்களை நீங்கள் வைத்துக் கொள்ள முடியும். நீங்கள் சொல்லக்கூடிய அந்த செய்தியை ஃபார்வர்ட் செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய பத்திரிகையுடைய முகவர்களாக செயல்படுவார்கள். லைக் போடக்கூடியவர்கள் உங்களுடைய வாசகர்களாக இருக்கிறார்கள். கமெண்ட் எழுதக்கூடியவர்கள் உங்கள் பத்திரிகைக்கு வாசகர் கடிதம் எழுதக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த ஒரு சின்ன ஊடகத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்ய முடியும் என்று சொன்னால், எகிப்திலே நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஹொஸ்னி முபாரக் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடுங்கோன்மை ஆட்சியாளர் இருந்தார். அவரை எதிர்த்து பேசுவதற்கு அங்கே யாருக்கும் திராணி இல்லாமல் இருந்தது. ஆனால் ஒரு பத்தொன்பது வயது பெண்மணி யூடியூப் வழியாக சொன்ன ஒரு செய்தி தான் தஹ்ரீர் சதுக்கத்திற்கு நீங்கள் வாருங்கள் என்ற ஒரு செய்தியை ஒரு பத்தொன்பது வயது பெண்மணி அங்கே இந்த வலைத்தளத்திலே பதிவேற்றுகிறார். அந்த யூடியூப் செய்தி தான் தஹ்ரீர் சதுக்கத்துடைய ஒரு தொடக்கமாக இருந்தது. அங்கிருந்து தொடங்கி அது மாபெரும் போராட்டமாக மாறி யாருமே அசைக்க முடியாத, கேள்வி கேட்க முடியாமல் இருந்த ஹொஸ்னி முபாரக்கை எகிப்தை விட்டு விரட்டி அடிக்க வைத்தது. அதனுடைய பெருந்தீ பல நாடுகளுக்கும் பரவியது. லிபியாவில் தன்னை அசைக்க முடியாது என்று சொன்ன மன்னர் மன்னராக இருந்த முஅம்மர் கதாஃபியை அந்த நாட்டை விட்டு விரட்டி விரட்டி அடிக்கப்பட்டது. ஜெயினுலாபுதீன் பின் அலியை இல்லாமல் ஆக்கியது. அன்பு நண்பர்களே, உங்களிடம் இருக்கக்கூடிய இந்த சின்ன அலைபேசியின் வழியாக நீங்கள் தருகின்ற ஒரு செய்தி ஒரு யுக புரட்சிக்கு வித்திடும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு மாபெரும் வாய்ப்பாகவும் இந்த காலத்தில் இருக்கிறது. அதே நேரத்திலே அதற்கான தகுதியையும் திறமையும் நீங்கள் வளர்த்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக ஊடகத்திலே மிகப்பெரிய இடத்தை உங்களால் பெற முடியும் என்பதுதான் யதார்த்தம். எனவே அதற்கான தகுதி தகுதிகளையும் திறமைகளையும் நீங்கள் வளர்த்துக் கொள்வதற்காக, குறிப்பாக இங்கே தமிழ்துறை என்பதனால் நான் சொல்கின்றேன், தமிழிலே நல்ல மொழி அறிவை நீங்கள் பெற்றால்தான் சிறந்த ஊடகவியலாளராக நீங்கள் திகழ முடியும். சரியான முறையிலே சொல்வதானால் இந்த மொழிக்கென்று இருக்கக்கூடிய சிறப்பும் அழகும் தமிழ்துறை மாணவர்களாகிய நீங்கள் இந்த மொழி அறிவை ஆழமாக கற்றுக்கொள்வதன் மூலமாகத்தான் மிகச்சிறந்த ஊடகவியலாளராக நீங்கள் பரிணமிக்க முடியும். ஒரு காலத்திலே தொலைக்காட்சி நெறியாளர்கள் எல்லாம் அரைகுறை தமிழிலே ஆங்கிலம் கலந்து கேம்பேரிங் பண்ணி கொண்டிருந்த ஒரு காலமெல்லாம் மாறி இன்று அழகு தமிழில் உரையாடக்கூடிய நெறியாளர்கள் உருவாகி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. எனவே இந்த தமிழுக்கென்று இருக்கக்கூடிய ஒரு சிறப்பும் அழகும் செழுமையும் நீங்கள் வளர்த்துக் கொள்வதன் மூலமாகத்தான் ஊடகத்திலே மிகப்பெரிய இடத்திற்கு நீங்கள் வர முடியும். இன்றைக்கு கலைஞர் அவர்களை குறித்து சொன்னார்கள். இஸ்லாமிய இலக்கிய கழகத்தினுடைய ஏழாம் ஆண்டு மாநாடு என்று நான் நினைக்கிறேன், சென்னையிலே நடந்தது. ஏழாம் உலக தமிழ் இலக்கிய மாநாடு என்ற அந்த மாநாட்டிற்கு தலைப்பு வைக்கும் போது கலைஞர் அவர்கள் சொன்னார். அங்கே கூட அவர் எழுத்து பிழையை பார்த்தார். உலகம் என்றால் ஏழாம் உலகம் என்று உலகமா கிடையாது, ஒரே உலகம் தான். உலக தமிழ் ஏழாவது மாநாடு என்று போடுங்கள் என்று சொன்னார்.
தேசிய விருது பெற்ற பாடல் ஒவ்வொரு பூக்களுமே என்ற போது கலைஞர் சொன்னார், விருதெல்லாம் சரிதான், தேசிய விருதெல்லாம் சரிதான், ஒவ்வொரு பூவும் தானே வரணும், ஒவ்வொரு பூக்களும் எப்படியா வரும், இதுக்கு எப்படியா தேசிய விருது கொடுத்தாங்க என்றார். எனவே நீங்கள் எழுதக்கூடிய எழுத்து பிழையற்ற எழுத்தாக இருக்க வேண்டும். அதே போல அறமுள்ள ஊடகவியலாளர்களாக திகழ வேண்டிய ஒரு காலத்தில் இருக்கிறோம். அன்பு நண்பர்களே, தோழர்களே, நம்முடைய குரலை நாம் தான் பேசியாக வேண்டி இருக்கிறது. இன்குலாபின் வார்த்தைகளில் சொல்வதானால் நமது குரல் சன்னமானதுதான், ஆனால் நாம் பேசியாக வேண்டும், நாம் தான் பேசியாக வேண்டும். எனவே இன்றைக்கு நடக்கின்ற நாட்டில் நடக்கின்ற பெரும் அநீதிகள் எல்லாம், பெரும் பெரும் அக்கிரமங்கள் எல்லாம் மூடி மறைக்கப்படுகின்ற ஒரு காலத்திலே ஊடகங்களை விலை பேச விலை பேசி தங்கள் கால்களுக்கு கீழே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலத்திலே, ஊடகவியலாளர்களுக்கு பெரும் நெருக்கடிகளை கொடுக்கின்ற ஒரு காலத்திலே உண்மையை உரத்து சொல்வதற்காக நாம் எல்லாம் களமாட வேண்டிய ஒரு காலம் இருக்கிறது. இது ஊடகத்திலே நாமெல்லாம் பணத்திற்காக அல்லது ஒரு பொழுதுபோக்கிற்காக என்று அல்லாமல் இன்றைய காலத்திலே நம்முடைய இருப்பையும் அடையாளத்தையும் வெளிப்படுத்தி காட்டுவதற்காக இந்த ஊடகம் தேவைப்படுகிறது. ஒரு வரலாறை இழந்த காலத்திலே நாம் வாழ்கிறோம். வரலாறு அழிக்கப்படுகின்ற ஒரு காலத்திலே வாழ்கிறோம். வரலாறு சிதைக்கப்படுகின்ற ஒரு காலத்திலே வாழ்கிறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால்கள் என்னவென்று சொன்னால், ஊடகத்திலே வரக்கூடிய செய்திகளில் உண்மை எது பொய் எது என்பதை கண்டறிவதுதான் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கிறது. அதிகமாக இன்றைக்கு வரக்கூடிய செய்திகள் ஃபேக் நியூஸ் என்று சொல்லக்கூடிய பொய் செய்திகள் தான் இன்றைக்கு முந்தி வருகிறது. அலைபேசியிலே வரக்கூடிய செய்திகளை எல்லாம் நீங்கள் அப்படியே விழுங்கிவிடக் கூடாது. இந்த செய்திகள் சாதாரணமானவை அல்ல. ஒரு சமூகத்தை உங்களிடமிருந்து துண்டாடிவிடக்கூடிய ஒரு செயலை இந்த பொய் செய்திகள் செய்கின்றன. இன்றைக்கு காசாவிலே என்ன நடக்கிறது என்பதை இங்கிருக்கக்கூடிய உங்களுக்கு ஊடகங்கள் எந்த வகையில் சொல்கின்றன என்று சொன்னால், பலஸ்தீனத்திற்கும் ஒரு நாட்டிற்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கக்கூடிய யுத்தத்தை பலஸ்தீனம் என்ற அந்த வார்த்தையை இந்த ஊடகம் நீக்கம் செய்கிறது, கருத்து நீக்கம் செய்கிறது. பலஸ்தீனம் என்ற ஒரு நாடு இருக்கக்கூடிய வகையிலே இஸ்ரேல் செய்த அந்த அட்டூழியங்கள் எல்லாம் இந்த மன்றத்திலே பதிவு செய்யப்படும் என்பதற்காக பலஸ்தீனம் என்ற வார்த்தையை அழிப்பதற்காக கசா என்ற வார்த்தை இங்கே திட்டமிட்டு பயன்படுத்தப்படுகிறது. கசா என்பது பாலஸ்தீனத்தில் உள்ள ஒரு துண்டு நிலம். பாலஸ்தீனம் சின்னஞ்சிறிய ஒரு பகுதி. அந்த பகுதியில் உள்ள ஒரு சின்ன கசா பகுதியும் ஒரு இஸ்ரேல் என்ற ஒரு நாடு கசாவுடன் யுத்தத்தை தொடுப்பதாக அவர்கள் சொல்கின்றார்கள். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் யுத்தம் என்று சொன்னால் இந்தியாவிற்கும் டெல்லிக்கும் யுத்தம் என்று எழுத மாட்டார்கள்.
உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் யுத்தம் என்று சொல்லித்தான் என்று எழுதுவார்களே தவிர உக்ரைனுக்கும் இங்கே ரஷ்யாவிற்கும் உக்ரைனின் தலைநகர் கிவ்வுக்கும் சண்டை என்று சொல்ல மாட்டார்கள். ஆனால் பலஸ்தீன கசா யுத்தம் என்று சொல்லும் போது பலஸ்தீனம் அந்த வார்த்தை நீக்கத்தை ஊடகங்கள் திட்டமிட்டு செய்கின்றன. ஹமாஸ் போராளிகள் எல்லாம் இன்றைக்கு தீவிரவாதிகளாக சித்தரிக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால், ஹமாஸ் சொல்வதே எனக்கு அச்சமாக இருக்கக்கூடிய ஒரு காலத்திற்கு கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் அந்த பலஸ்தீனத்தினுடைய ஆட்சியாளர்களாக இருந்திருக்கின்றார்கள். இஸ்ஸத்துல் அல் கசாம் என்று சொல்வது அந்த நாட்டினுடைய ராணுவ பிரிவாக இருக்கிறது. தங்கள் மண்ணையும் தங்களுடைய மக்களையும் காப்பாற்றுவதற்காக எப்படி இந்திய விடுதலை பிரிட்டிஷாரை எதிர்த்து, ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து இந்திய மண்ணிலே போராட்டம் நடந்ததோ, விடுதலை போராட்டம், அதே போல தங்களுடைய மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போராட்டம் நிகழ்த்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் படைதான் ஹமாஸ். ஆனால் இன்றைக்கு தீவிரவாதிகளாக சித்தரிக்கப்படுகிறது என்று சொன்னால் ஊடகங்கள் நமக்கு தருகின்ற ஆபத்தான தவறான செய்திகள். இப்படித்தான் என்னிடமிருந்து உங்களை பெண் துண்டித்து விடுகிறார்கள். என்னை பார்த்தால் வெறுப்பும் என்னுடன் உரையாடுவது உங்களுக்கு அருவருப்பும் நிகழ வேண்டும் என்பதற்காக ஒரு சமுதாயத்தை குறித்த தொடர்ந்து தவறான சித்திரங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மண்ணிற்கும் முழு செழுமைக்கும் பாடுபட்டவர்கள் எல்லாம் இந்த மண்ணில் இருந்து மறக்கடித்து விடுகிறார்கள். இந்த நாட்டின் தேச தந்தையை கொலை செய்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு நாட்டின் தந்தையாக மாற்றக்கூடிய ஒரு பெரும் அபாயமுள்ள ஒரு காலத்திலே என் அன்பு இளைஞர்களே, நீங்கள் எல்லாம் துடிப்புடன் களமாட வேண்டிய ஒரு காலம், அரசியல் பழக வேண்டிய ஒரு காலம், இந்தியாவின் எதிர்காலத்தையும் தலையெழுத்தையும் தீர்மானிக்க வேண்டிய விரல்கள் உங்கள் கையிலே இருக்கக்கூடிய அந்த பேனாக்களாக மாற வேண்டிய ஒரு காலத்திலே இருக்கின்றோம். உங்களிடம் இருக்கக்கூடிய இந்த அலைபேசி மூலமாக ஒரு ஊடகவியலாளர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக எளிய அடையாளங்களை நான் உனக்கு உங்களுக்கு தருகிறேன். முடிந்தால் படித்து பாருங்கள். தாலிபான்களின் பிடியில் என்ற ஒரு நூலை நீங்கள் வாசித்து பாருங்கள். பிரிட்டிஷை சார்ந்த யுவான் பிரிட்லி என்று சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகையாளர், அவர் அமெரிக்காவிலே இரட்டை கோபுரம் தாக்கப்படும் போது அந்த இரட்டை கோபுரம் தாக்கப்படுகின்ற அந்த நாளிலே இவான் பிரிட்லி ஒரு முடிவெடுத்தார். அதே போல இவான் பிரிட்லியாக இங்கே யாரேனும் உருவெடுத்தால் அதுதான் இந்த அரங்கினுடைய வெற்றி என்று நான் கருதுவேன். இவான் பிரிட்லி சொன்னார், ஊடகவியலிலே எனக்கு சாதிப்பதும் அங்கே சாதனை நிகழ்த்துவதும் என்னுடைய இலக்கு. எனவே நான் இந்த அமெரிக்க இரட்டை கோபுர தாக்குதல் வழக்கிலே என்ன நடக்கிறது என்பதை அங்கே சென்று நான் ஆய்வு செய்து பத்திரிகைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர் அமெரிக்காவை நோக்கி பயணிக்கிறார். அந்த புத்தகத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள், ஒரு அருமையான திரைக்கதை இதுல இருக்கும். அவர் போய் அந்த ஏர்போர்ட்ல நின்று சொன்னார்கள், அமெரிக்காவிற்கான விமானங்கள் ரத்து செய்யப்படுகிறது. ஆனால் இரட்டை கோபுரத்தை தாக்கிய அந்த ஒசாமா பின் லேடன் ஆப்கானிலே இருக்கிறார், அங்கிருந்துதான் தாக்குதல் தொடுக்கப்பட்டது என்ற செய்தி வந்த போது இவான் ரிட்லி தன்னுடைய பயண திசையை மாற்றுகிறார்.
நான் அமெரிக்காவுக்கு செல்லவில்லை, ஆப்கானுக்கு செல்கிறேன் என்று சொல்கிறார். ஆனால் அவர் நேரடியாக ஆப்கானுக்கு செல்லவில்லை, பாகிஸ்தானுக்கு செல்கிறார். பாகிஸ்தானுக்கு சென்ற பிறகு அங்கிருந்து தப்பித்து ஒரு முஸ்லிம் வேடம் அணிந்து எப்படி அந்த தாலிபான்கள் பிடியிலே சிக்குகிறார் என்பதை யுவான் ரிட்லி தன்னுடைய வரலாற்று குறிப்பில் எழுதி செல்கிறார். ஒரு கட்டத்திலே ஆப்கானுடைய தாலிபான்களுடைய பிடியிலே சிக்கிக் கொண்ட யுவான் ரிட்லி அவர் எழுதுகிறார், ஆகா வசமாக உலகத்தின் கொடியவர்களான தாலிபான்களுடைய கையிலே நான் சிக்கிக் கொண்டேன், எனக்கு என மரணம்தான், என்னை இவர்கள் வன்புணர்வு செய்து விடுவார்கள் என்றெல்லாம் அவர் எண்ணிக்கொண்டு அவர் ஒரு பிரார்த்தனை செய்கிறார். கடவுளே, இவர்கள் என்னால் கல்லால் அடித்து கொல்லப் போகிறார்கள், இவர்கள் எரிகின்ற முதல் கல் என் தலையிலே பட்டு நான் செத்துவிட வேண்டும், இல்லை என்று சொன்னால் இவர்கள் என்னை துவம்சம் செய்து விடுவார்கள் என்றெல்லாம் பிரார்த்திக்கின்றார். ஆனால் தோழர்களே, என்ன நடந்தது என்று சொன்னால், அவர் பயந்தபடி உலகம் சித்தரித்து வைத்தபடி தாலிபான்களிடம் எந்த விதமான கொடூரங்களும் இல்லை. அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்கே நிகழ்கிறது என்று சொன்னால், எப்படி யுவான் ரிட்லிகள் உண்மையை அறியும் போது உண்மையை உலகத்திற்கு விளங்கிக் கொண்டாரோ, அதே போல நீங்கள் ஊடகம் தருகின்ற இந்த செய்திகளை எல்லாம் விழுங்கி விடாமல் உலகத்திற்கு உண்மையை சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கிவிட வேண்டும். நீங்கள் நினைக்கலாம், நான் சொல்கின்ற இந்த செய்தி யாருக்கு போய் கிடைக்கப் போகிறது, எங்கே போய் இது விழப்போகிறது என்றெல்லாம் நீங்கள் நினைக்கலாம். இல்லை, இன்றைக்கு இந்த அரங்கிலிருந்து நீங்கள் அனைவரும் எழுந்து சென்றாலும் கூட நான் உரையாடுவேன். நான் இங்கே நிகழ்த்தக்கூடிய உரை என்பது உங்களுக்கு மாத்திரமல்ல, இங்கே இருக்கக்கூடிய இந்த அலைபேசி. நாங்கள் இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் மானுட வசந்தம் நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தும் போது doctor K V S Habib Mohammed அவர்கள் நிகழ்த்திய அந்த உரையை தமிழன் தொலைக்காட்சியில் பார்த்தவர்களுடைய எண்ணிக்கை நூறு அல்லது இருநூறு அவ்வளவுதான் இருக்கும். ஆனால் இருபது ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு வலைதளங்களிலே அந்த கேள்வி பதிலை நாங்கள் மீண்டும் மறுபதிப்பு செய்யும் போது இன்றைக்கு லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் பார்க்கிறார்கள். ஆனால் அன்றைக்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு செய்த செய்தி இருபது ஆண்டுகளை கடந்து இன்னொரு தலைமைக்கு தலைமுறைக்கு லட்சக்கணக்கான செய்திகளை கடத்தும் என்று சொன்னால் அதுதான் இந்த ஊடக வலிமை. உங்களுக்கு தெரியும் குணா படம் எப்போ வந்துச்சுன்னு தெரியும். ஆனால் இந்த குணாவை இன்றைக்கு மீளுருவாக்கம் செய்து ஒரு மஞ்சுமல் பாய்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மலையாள படம் மீண்டும் அதை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு புதுக்கல்லூரியிலே நான் பேசுவது என்பது நாளைய என் தலைமுறைக்கான என் பிள்ளைகளுக்கான ஒரு வரலாறு என்று நான் கருதுகிறேன். ஆனால் எனக்கு ஒரு வார்த்தை, ஊடக கருத்தரங்கிலே நான் பேசுவதை பதிவு செய்வதற்கு கூட இங்கே ஏற்பாடுகள் இல்லை. அதனால நாம இந்த மோஜோ என்று சொல்லக்கூடிய மொபைல் நம்மளே எடுத்து வந்து நாம பதிவு செய்யணும். இது வரலாறு, வரலாற்றை உருவாக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் என் வரலாறு அழிக்கப்படுகிறது, மாற்றப்படுகிறது, சிதைக்கப்படுகிறது. சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் என்ற பெரும் போராட்டங்களை ஷாஹின்பாக் களத்திலிருந்து தொடர்ந்து நடத்தினோம். ஆனால் அதை குறித்து தமிழிலே வந்த நாவல்கள் எத்தனை, எத்தனை சினிமாக்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன, எத்தனை ஆவணப்படங்கள் வந்திருக்கின்றன. ஆனால் இன்னொரு காலத்திலே அப்படி ஒரு நிகழ்வு நடக்கவே இல்லை என்பதாக மாறிவிடும் காலம். கொரோனா காலம் என்ற ஒரு காலம் இருந்தது. நாமெல்லாம் வீட்டிற்குள் ஓராண்டு காலத்திற்கு மேல அடைபட்டு கிடந்தோம். அப்படியான அந்த காலத்திற்கான தகவல்களை, பதிவுகளை நீங்கள் எங்கே சேமித்து வைத்திருக்கின்றீர்கள்? இன்னும் ஐம்பது ஆண்டுகள் கழித்து உங்களுடைய பேரப்பிள்ளைகள் கொரோனா காலத்தில் நீங்கள் என்னவாக இருந்தீர்கள் என்ற ஒரு வினாவை எழுப்பினால் அந்த வினாவிற்கான பதிலை நீங்கள் என்னவாக வைத்திருக்கின்றீர்கள் என்பதுதான் இன்றைய காலத்தினுடைய தேவையாக இருக்கிறது. எனவே படைப்பிலக்கியங்களை நோக்கி நீங்கள் நகர வேண்டும். எழுத்து என்பது சாதாரணமானதல்ல. இன்றைக்கு வரக்கூடிய நாவல்களாகட்டும், சிறுகதைகளாகட்டும், கவிதையாகட்டும், இந்த கவிதைகள் எல்லாம் ஒரு பெரும் மாற்றங்களை நிகழ்த்தி கொண்டே இருக்கும். அன்பு தோழர்களே, உங்களுடைய வாசிப்பை நீங்கள் விசாலமாக்கிக் கொள்ளுங்கள், விரிவாக்கிக் கொள்ளுங்கள். வாசிக்காதவனுக்கு இங்கே வாழ்க்கை இல்லை. நீங்கள் மீண்டும் தமிழ் துறையை தேர்ந்தெடுப்பதினால் உங்களிடம் சொல்கிறேன், நீங்கள் பாரதியிடம் நீங்கள் மீண்டு வாருங்கள். பாரதியிடமிருந்து நீங்கள் தொடங்குங்கள். புதுமை பித்தனையை படியுங்கள், பிரமிளை படியுங்கள், கலாப்பிரியாவை படியுங்கள். இதுவெல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய தோப்பில் முகமது மீரானை படியுங்கள், வைக்கம் முகமது பசீரை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எண்ணற்ற இலக்கிய ஆளுமைகளை நீங்கள் அறிந்து கொள்வதன் மூலமாக கவிக்கோ அப்துல் ரஹ்மானை அறிந்தவர்கள் இங்கே எத்தனை பேர் இருப்பீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த வாசிப்பின் வழியாகத்தான், வாசிப்பு சுவையை உணர்வதன் மூலமாகத்தான், அந்த ரசனையை பெறுவதன் மூலமாகத்தான் ஊடகத்திலும் இலக்கியத்திலும் உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் மேன்மை பெற முடியும். கலாப்பிரியாவுடைய ஒரு கவிதை ஒன்றை உங்களுக்கு நான் சொல்லுவேன் இந்த நேரத்திலே. ரொம்ப அருமையாக உங்களுக்கு அந்த சுவை புரிய வேண்டும் என்பதற்காக நான் சொல்கிறேன். இது தமிழ் துறை மாணவர்கள் இருக்கின்றீர்கள், நீங்கள் வாசிக்க வேண்டும், உங்கள் வாசிப்பை தூண்ட வேண்டும் என்பதற்காக. எத்தனையோ சினிமாக்களில் வரக்கூடிய கவிதைகள், பாடல்கள், இசை பாடல்களை எல்லாம் விட்டு விடுங்கள். ஆழமான கவிதையை நோக்கி நீங்கள் நகர்ந்து பாருங்கள். அவர் சொல்கின்றார், தன்னுடைய காதலினுடைய பிரிவை, தனக்குடைய தான் நேசிக்கின்ற ஒரு பெண்ணின் பிரிவை இதை விட வேறு யாரும் சிறப்பாக தமிழில் சொல்லி இருப்பார்களா என்று எனக்கு தெரியாது. மருத மர நிழல்கள் மீட்டாத தண்டவாள சோகங்களை எனக்கேன் நிரந்தரித்தாய் சசி என்று எழுதுகிறார். புரியாது. மருத மர நிழல்கள் மீட்டாத தண்டவாள சோக சோகங்களை எனக்கேன் நிரந்தரித்தாய் சசி. அது என்ன தண்டவாள சோகம் என்ற ஒரு வார்த்தை பிரயோகம் அந்த கவிதையில் இருக்கிறது. நான் மீண்டும் மீண்டும் அந்த கவிதையை படிக்கிறேன். தண்டவாள சோகம் என்றால் என்ன என்று சொன்னால், காதலி பக்கத்து வீட்டுலதான் இருக்கிறார், ஜன்னலை திறந்து அவதான் தெரியும். ஆனா அருகருகே தான் இந்த தண்டவாளங்கள் இருக்கும், ஒன்றை ஒன்று தொட்டுக்கொள்ளவே முடியாது, பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். காலம் என்னை அருகில் தான் அவளை வைத்திருக்கிறது, நானும் அவளும் நீண்ட தூரம் ஒன்றாகத்தான் பயணிப்போம், ஆனால் எனக்கும் அவளுக்கும் உறவில்லை. இந்த தண்டவாளங்களாவது மருதமர நிலையில்லாத கொஞ்சம் இளைப்பாறும், ஆனால் அந்த மருதமர நிழல்கள் இல்லாத ஒரு தகிக்கும் வெயிலிலே கிடந்து காயக்கூடிய ஒரு சோகத்தை எனக்கு ஏன் தந்தாய், எனக்கேன் நிரந்தரித்தாய் என்று சொல்கிறார். நிரந்தரமாக இருக்கிற இந்த தண்டவாளங்கள் எங்குமே இணைவதில்லை. தண்டவாளங்கள் கடைசி வரைக்கும் தனியாகத்தான் பயணிக்கின்றன. எனவே ஒரு பெரும் சோகத்தை கொண்டு வருவதற்கு ஒரு கவிஞனால் இப்படி எழுத முடிகிறது என்று சொன்னால், இந்த தமிழினுடைய சுவையை நீங்கள் இலக்கிய தடத்திலிருந்து நீங்கள் பெற்று பொது வாழ்க்கைக்கு கொண்டு வர முடியும். எண்ணற்ற உதாரணங்களை, நம்முடைய வாழ்வின் நிகழ்வுகளை எல்லாம் இன்றைக்கு வெளியுலகத்திற்கு கொண்டு வர வேண்டிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பும் காலமும் இதுதான் இருக்கிறது. எனவே அன்பு தோழர்களே, இந்த தமிழ் துறை மாணவர்களாகிய நாங்கள் தமிழுக்கு சேவை செய்கிறோம் என்பதை விடவும் இந்த தமிழ் மொழி செழுமையை கொண்டு ஊடகத்தை நீங்கள் ஆள வேண்டும். மிகச்சிறந்த ஊடகவியலாளராக, நல்ல தமிழ் மொழியில் உரையாடக்கூடியவர்களாக நீங்கள் மாற வேண்டும். நல்ல வரலாற்று தரவுகளை நம்முடைய மண்ணிலிருந்து எழுப்பக்கூடியவராக, எப்படி ஒரு இர்ஃபான் ஹபீபை போல, ரொமீலா தாப்பரை போல, அல்லது வரலாற்று ஆய்வாளர் சே திவான் போல வரலாற்று தரவுகளை நீங்கள் உருவாக்குவதற்கான ஒரு காலத்தை நீங்கள் எழுப்ப வேண்டும். உங்களுக்கு அன்பான ஒரு கோரிக்கை வைக்கின்றேன். நீங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் பல ஊர்களில் இருந்து வருவீர்கள். உங்கள் ஊரில் இருந்து உங்கள் வரலாற்றை நீங்கள் எழுத தொடங்குங்கள். உங்கள் ஊருக்கென்று ஒரு வரலாறு இருக்கும். இந்த ஊர் எப்போது தொடங்கியது, எங்கிருந்து இந்த ஊருடைய எல்லை தொடங்குகிறது, எங்கே முடிகிறது, இந்த ஊரில் வாழ்ந்த முக்கியமான மனிதர்கள் யார் இருக்கின்றார்கள், இந்த ஊரினுடைய பெயர் காரணம் என்னவாக இருக்கிறது, இந்த ஊரின் உணவு தனித்துவமாக எங்கே மிளிர்கிறது, இந்த ஊரின் உடை கலாச்சாரம், உடை பண்பாடு எங்கிருந்து பெறப்படுகிறது, இந்த ஊரில் நம்முடன் வாழ்ந்த சகோதர சமுதாய சொந்தங்களில் இருக்கக்கூடிய அந்த உறவும் நெருக்கமும் இன்றைய காலத்தில் இல்லாமல் போனதற்கான காரணங்கள் என்ன? நம்முடைய தலைமுறையில், என்னுடைய வீட்டில் நான் இருக்கக்கூடிய, நான் படித்த என்னுடைய பள்ளிக்கூடங்களில் இருந்து என்னுடைய ஆசிரியர்களுடைய குறிப்புகளை எல்லாம் நீங்கள் எழுதுங்க. இப்படி ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக நீங்கள் தேடி தேடி பயணிக்கும் போதுதான் ஒரு வரலாற்றை நீங்கள் உருவாக்க முடியும். அந்த வரலாறு என்பது சாதாரணமல்ல. நம்முடைய இருப்பையும் அடையாளத்தையும் தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு காலமாக இருக்கிறது. அன்பு நண்பர்களை, இறுதியாக ஒரு செய்தியை சொல்லி நான் விடைபெறுவேன். இன்றைக்கு கலைத்துறை என்பது மிக முக்கியமாக இருக்கிறது. ஊடகத்துறையிலே மிக முக்கியம் சினிமா துறை. ஆனால் நீங்கள் எல்லாம் வெளியே வாசலில் இருந்து கைத்தட்டி நீங்கள் அந்த சினிமாவை ரசித்து விட்டு சென்று விடாமல் இந்த கலைத்துறையை எப்படி நீங்கள் வாழ வைக்க வேண்டும் என்பதை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் இன்றைக்கு ஈரானிய சினிமாவை பாருங்கள், அதற்கான ஒரு தகுதி ஒன்று இருக்கிறது. அதே போல மலையாள சினிமாக்கள் என்றால் ஒரு காலத்திலே ஒரு மாதிரியா இருந்தது. ஆனால் இன்றைக்கு மலையாளத்திலே திறம்பட பல படங்கள் வர ஆரம்பித்து விட்டன. ஆதம் என்ற மகன் அபு என்ற படத்தை போல, உஸ்தாத் ஹோட்டல்களைப் போல, அல்லது ஹலால் லவ் ஸ்டோரிகளைப் போல, சூடான் ஃப்ரம் நைஜீரியாக்களை போன்ற பல படங்கள் இன்றைக்கு மலையாள திரையுலகத்தில் இருந்து வாழ்வியலை சொல்லக்கூடிய படங்கள் வந்து விட்டன. ஆனால் இன்றைய தமிழ் சூழலில் கலை ரசனை மங்கி போய் இளைஞர்கள் எல்லாம் யாரை கொண்டாடுகிறோம்? அதுதான் இங்கே பேசிய இந்த கருத்தரங்கத்திலே இரண்டு வேறு கருத்துகள் வந்தன. எனவே ஊடக வெளிச்சத்தினால் நாம் நடிகர்களை கொண்டாடுகிறோம் என்பதை விட யார் நம்முடைய வாழ்வியலை சொல்கிறார்களோ அவர்களின் பக்கம் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. நல்ல கலையை நல்ல தரமான படைப்புகளை கொண்டாட வேண்டிய ஒரு காலத்திலும் இருக்கின்றோம். எனவே கலைக்கான முக்கியத்துவத்தையும் நம்மிடமிருந்து கொடுக்க வேண்டும். அது வெறும் ரசனை சார்ந்ததல்ல, நம்முடைய வாழ்வியலை மிக நுட்பமாக பதிவு செய்யக்கூடிய நம்முடைய வாழ்வின் முக்கியமான ஆவணம் என்பதையும் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பு நண்பர்களே, இந்த ஊடக கருத்தரங்கை வெறும் ஒரு உரையாக நீங்கள் கடந்து விடாமல் நான் சொன்ன இந்த செய்திகளில் இருந்து நீங்கள் ஒரு வளமான ஒரு ஊடகவியலாளராக, ஒரு எதிர்காலத்தை உருவாக்கக்கூடியவர்களாக, உங்களிடம் இருக்கக்கூடிய இந்த சின்னஞ்சிறு அலைபேசிகளின் வாயிலாக மாபெரும் பதிவை நிகழ்த்தக்கூடிய ஒரு ஊடகவியலாளராக நீங்கள் திகழ வேண்டும். அத்தகைய நல்வாய்ப்பிற்கு இந்த கருத்தரங்கம் வழி செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.